Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இதாங்க Dragon Fruit. இது வரைக்கும் நான் வாங்கி சாப்பிட்டது இல்லைங்க. அதனால் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி பார்க்குறேன் என்ன கலர் இருக்குதுன்னு. எனக்கு பீட்ரூட் கலர் கிடச்சிருக்கு. Super, no problem. இதுலேயே ஒயிட் கலரும் இருக்குது, பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து எனக்கு ரெட் கலர் கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க. இதை வந்து அப்படியே தோல் தனியாக பழம் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். என்ன ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கேன் இதில். ஏன்னா இதை சாப்பிட்டு பார்த்த பிறகு தான் எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். அதை பொறுத்து தான் நான் என்ன செய்யலான்னு யோசிக்கிறேன். ஏன்னா இதில் வந்து டேஸ்ட்டு வந்து எதிர்பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாம்பழத்தில் ஒரு டேஸ்ட்டு, வாழைப்பழத்துலலாம் ஒரு டேஸ்ட்டு இருக்கிற, பப்பாயா ஒரு டேஸ்ட்டு. ஆனால் இந்த பழத்தை வந்து நான் கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்த பிறகு தான் தெரிஞ்சு இதில் அப்படி ஒன்றும் டேஸ்டெல்லாம் இல்லை. நார்மலாக ஒரு பழம், அவ்வளோதான். ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. அதனால் சரி பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுக்கறது, இப்படி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். அதுக்கு நான் ஒரு பாயாசம் ரெடி பண்ணிடலான்னு இருக்கிறேன். பாருங்கள், இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதாங்க விதையாக உள்ளுக்குள்ளே அப்படியே விதை விதையாக இருக்கும், தோலில் அப்படியே ஒட்டிக்கிட்டு வரும். இப்போ பாருங்கள், தனியாக ஒரு பீஸ் பீஸாக கட் பண்ணியாச்சு. இதை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், விதையை பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குதுன்னு. இது அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாயசத்துக்கு முந்திரி, சேமியா, சர்க்கரை, நெய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. அதிகமாக நெய் தேவையில்லை. நெய் சூடேறினதும் நான் ஒரு ஐம்பது கிராம் போல் முந்திரி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு இருபது முந்திரி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா நெய்யில் வறுத்துட்டு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதே நெய்யில் நான் ஒரு கப்பு, சின்ன கப் அளவுக்கு சேமியா நல்லா நெய்யிலே வறுத்து விட்டு சவக்காக வறுத்து விட்டுருங்க. வறுத்த பிறகு ஒரு நானூறு எம்எல் பால் சேர்த்திக்கோங்க. சேமியா அளவுன்னு பார்த்தீங்கன்னா குட்டி கப்பில் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சேமியா வெந்து வர வரைக்கும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கிட்டோம், அந்த பாலோடு மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரையும் அந்த சேமியா எடுத்த கப்புலேயே அதே அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருந்தேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிறுத்திட்டு மீதி நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு சுகர் தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம், ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ பாருங்கள், சர்க்கரை சேர்த்தின பிறகு நான் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்திருக்கேன். நீங்கள் மிக்கு நல்லா பல்ப் மாதிரி அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு கூட சேர்த்திக்கலாம். எனக்கு அந்த மாதிரி பிடிக்கல, நான் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அந்த சாப்பிடும் போது நல்லா க்ரன்ச்சியாக நல்லா இருக்குன்றதுக்காக நான் இப்படி கட் பண்ணி போட்டிருக்கேன். பார்த்தீங்களாவே தெரியும், அந்த சேமியா பாருங்க, பால் பாயாசம் இருந்தது. அந்த கலர் Dragon Fruit போட்ட உடனே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. நேச்சுரல் கலர் தாங்க இது. ஃபுட் கலர் எதையுமே நான் சேர்த்தலை.
சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக வந்திருக்குதுங்க. இது வந்து ஏலக்காய் பொடிங்க, அது ஒரு கால் டீஸ்பூன். சுக்கு பொடி ஒரு கால் டீஸ்பூன். எப்போவுமே பாயசத்துக்கு நான் எப்போவுமே பொடி பண்ணி வச்சுருப்பேன். டக்கு டக்குன்னு உடனே பாயசம் செய்யணுன்னா இதை நான் வந்து பொடி பண்ணதை அப்படியே டக்குன்னு எடுத்து போட்டுருவேன். இப்போ மீ சர்க்கரை கம்மியாக இருக்கனால மீதி இருக்குது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் நான் வந்து சேர்த்திக்கிட்டேன். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்திக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் சேர்த்துன பால் சேமியாலாம் கரெக்டாக இருக்குது, சர்க்கரைலாம் கரெக்டாக இருக்குது. சூப்பராக நம்மளுடைய Dragon Fruit payasam ரெடி ஆகிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக ரோஸ் கலரில் நல்லா அந்த பிங்க் கலரில் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வறுத்து வச்ச முந்திரி, கடைசியாக வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இதை நீங்கள் ஒரு பவுல்லையோ இல்லை டம்ளர்லேயோ சர்வ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாங்க.
இஃப்தார் ஸ்பெஷலாகவும் செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அருமையாக இருக்குங்க. வாங்க ரெண்டு டம்ளரில் சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், ரெண்டு டம்ளரில் சர்வ் பண்ணிட்டேன். அருமையான நம்மளுடைய Dragon Fruit பால் பாயாசம் ரெடிங்க. இதை வந்து நீங்கள் ஆற வச்சு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கூட நீங்கள் இஃப்தார் ஸ்பெஷலுக்கு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அருமையாக இருக்குங்க. பழமாக கொடுத்தீங்கன்னா அதில் டேஸ்ட் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி பால் பாயாசம் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.